செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. அடுத்தடுத்த மாவட்டங்கள் விடுமுறை வெளியாகி கொண்டே இருக்கிறது. பல மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா அதிதீவிர கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. இதன் காரணமாக தற்பொழுது ஒரு சில மாவட்டங்கள் விடுமுறை வெளியாக இருக்கிறது. மேலும் நிறைய விதமான மாவட்டங்கள் விடுமுறை வெளியாக இருக்கிறது. எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் அடுத்த வர மணி நேரங்களில் விடுமுறையானது வெளியாகும், எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் விடுமுறை வெளியாக இருக்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டில் now உங்கள் மாவட்டங்களில் மழை பொழிவு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சொன்னது போலவே பார்த்தீங்கன்னா முதல் மாவட்டமாக நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், தென்காசி, தூத்துக்குடி, நெல்லை, மயிலாடுதுறை இது போல் பல விதமான மாவட்டங்களை, குறிப்பாக தென் மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அதற்கேற்ப போலவே பார்த்தீங்கன்னா முதல் மாவட்டமாக நம்முடைய தென்காசி மாவட்டத்தில் நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பானது வெளியாகிறது. அதனைத் தொடர்ந்து நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்திலையும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாவட்டத்துடைய ஆட்சியர் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய நெல்லை மாவட்டத்திலையும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பானது வெளியாகிறது. மேலும் நிறைய விதமான மாவட்டங்கள் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தடுத்து எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். விடுமுறை வரக்கூடிய மாவட்டங்களில் உங்கள் மாவட்டமாக கண்டிப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம சொன்ன இப்போ 3 மாவட்டங்களும் விடுமுறை விட்ட 3 மாவட்டங்களையும் பார்த்தீங்கன்னா அதி தீவிர கனமழையானது பொழிது கொண்டிருக்கிறது. அடுத்து எந்தெந்த மாவட்டத்தில் விடுமுறை வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், நம்முடைய கன்னியாகுமரி, அப்புறமா நம்முடைய கரூர், நாகை, திருச்சி, சேலம், தர்மபுரி, நாமக்கல், திருப்பத்தூர், அதுக்கப்புறம் புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் பார்த்தீங்கன்னா அதி கனமழையிலேருந்து பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. இதனால் வரக்கூடிய மணி நேரங்களில் இப்போ நம்ம சொன்ன மாவட்டங்களுக்கெல்லாம் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட இணைந்திருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற விடுமுறை தொடர்பான அப்டேட்டுகளை நீங்கள் உடனுக்குடனே நம்ம சேனலில் இருந்து தெரிஞ்சுக்க முடியும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது. மறக்காம அதை ஜாயின் பண்ணுங்கள். டெலிகிராம் குரூப்லேயும் பார்த்தீங்கன்னா அப்டேட்ஸ் நீங்கள் பார்த்துட்டு வந்து தெரிஞ்சுக்கலாம். Thank you so much செல்லக்குட்டீஸ். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.